Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 85:12 வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார். அநேக கவலையோடு இருக்கீங்களா? துக்கப்பட்டு இருக்கீங்களா? யாருமே இல்லை என்று கலங்கிட்டு இருக்கிறீங்களா? எந்த நன்மையும் நடக்கலே என்று அழுது கொண்டிருக்கீங்களா? திருமணத்துல அழ, வீட்டுல அழ, குடும்பத்துல அழ, வேலையில அழ, அநேக அழைகளை நீங்க தனிமையில அழுது கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. நன்மையானதே உனக்கு நான் தருவேன் என்று. மகனே மகளே, உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார். ஏன் அழுது கொண்டிருக்கிற? ஏன் துக்கப்பட்டிருக்கிற? நான் தான் உனக்கு நன்மையானதை கொடுக்கிறேன்னு சொன்னேனே, ஏன் அழுறேன் என்று ஏசப்பா இந்த நேரத்துல உங்களோடு பேசி கொண்டிருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். திருமண காரியம் நன்மையாய் கொடுக்க போகிறார். கர்ப்பத்தின் கனி நன்மையாய் கொடுக்க போகிறார். வீடு கட்ட வேண்டுமா? நன்மையானதை கொடுப்பார். வீடு இல்லையா? கர்த்தர் ஒரு நல்ல வீடை கொடுப்பார். வேலை இல்லையா? நன்மையானதை கர்த்தர் செய்வேன் என்று இன்றைக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமான தேவச்சனமே, இனி நீங்க அழக்கூடாது, இனி நீங்க வேதனைப்படக்கூடாது, எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. எல்லாம் நம்ம ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது ஏசப்பா சொன்னார் இல்லையா, உனக்கு நன்மையானதை நான் தருவேன் என்று. நிச்சயமாகவே அழுது கொண்டு துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிற தேவ பிள்ளைகளே, ஏசப்பா உங்களுக்கு நன்மையானதை தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசிங்க, சோர்ந்து போகாதீங்க. அதே போல ஊழியத்திற்கும் ஊழியக்காரர்களுக்கும் ஊழியத்தினுடைய குடும்பத்திற்கும் கர்த்தர் நன்மையானதை கொடுப்பார். நல்ல சபையை கொடுப்பார், ஆத்துமாங்களை கொடுப்பார். அநேக அறுவடைகளை செய்ய ஆண்டவர் நன்மையானதை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. உங்க அழைக்கு எல்லாமே ஏசப்பா நன்மையானதை கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசிங்க. நன்மையானதை பெற்றுக்கொண்டேன் என்று இப்பொழுது நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசித்தீங்கன்னா நிச்சயமா அது ஆகும் என்று கர்த்தர் சொல்றார். நான் விசுவாசிக்கிறேன் என்று நம்புங்க. கர்த்தர் உங்களை பெரிய காரியத்தை செய்வார். விசுவாசிக்கிறவங்களை கர்த்தர் பெரிதாய் ஆசீர்வதித்து அழையை துடைத்து கண்ணீரை துடைத்து சமாதானத்தை இயேசு கொடுக்க வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். அன்புள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திர கர்த்தாவே. இசப்பா, நன்மையானதை தருவேன் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்தீங்க டேடி, அதற்காய் ஸ்தோத்திர அப்பா. அப்பா, இதோ ராஜா ஆண்டவரே, திருமண காரியங்கள் நன்மையாய் கொடுங்க டேடி. குழந்தை பாக்கியம் நன்மையானதை கொடுங்க அப்பா. இசப்பா, வீடு இல்லாத பிள்ளைகளுக்கு வீடை கொடுங்க. வீடு கட்ட வேண்டும் என்று உங்களுக்கு வீடை கட்டி கொடுங்க டேடி. இசப்பா, இதோ ராஜா, கையின் பிரியாசங்களை ஆசீர்வதிங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலையை கொடுங்கப்பா.
இப்படி யாரெல்லாம் கண்ணீரோடு வேதனையோடு துக்கத்தோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு விசுவாசமுள்ள பிள்ளைகளுக்கு அப்பா இந்த நாள் நீங்க வாக்கு கொடுத்தீங்க, நன்மையானதை நான் தருவேன் என்று சொன்னீங்களே, அவங்களுடைய எதெல்லாம் தேவையா இருக்கு, எந்த நன்மை வேண்டும் என்று காத்திருக்கிறார்களோ எல்லா நன்மையும் பரிபூர்ணமா நீங்கள் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இப்பொழுதே இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எல்லா நன்மையும் கூடட்டும் அப்பா. எல்லா நன்மையும் ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதிங்க. அப்படியா நீங்கள் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி செலுத்துகிறேன். அழுது துக்கத்தோடு இருக்கிற எல்லா பாரங்களும் நீங்கள் மாற்றினதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் அப்பா இந்த வார்த்தைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கேட்ட பார்த்த விசுவாசித்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய துக்கங்கள் மாறினதற்காய் நன்றி. அனைவருக்கும் நீங்க நன்மையானதை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இனி நீங்க அழக்கூடாது. ஏசப்பா நன்மையானதை கொடுக்கிறனார் இல்லையா? Jesus with you, Jesus loves you, God bless you.